குழலினிது யாழினிது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதோர். இது வள்ளுவன் வாக்கு. வள்ளுவனே மன்னிக்கவும். எமது குழந்தைகளின் அறிவார்ந்த செயல்கள் எங்களை ஆச்சரியப்பட வைக்கின்றது. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு எங்களது குழந்தைகள் தங்களை தகவமைத்துக் கொள்வது எங்களை யோசிக்க வைக்கின்றது. இன்றைய காலகட்டத்தின் குழந்தைகளின் அறிவாற்றலும் செயலாற்றலும் இன்றைய தலைமுறையை முந்திக் கொண்டு செல்கிறதோ? சொல்வேந்தர்களே, இன்றைய நெறியாளர் சொல்வேந்தர் இசக்கி அவர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். எனது இன்றைய பேச்சு எனது கேள்வியின் பதிலாக அமையும். இன்றைய தலைமுறை குழந்தைகளின் அறிவாற்றலும் செயலாற்றலும் நமது தலைமுறையை முந்திக் கொண்டு செல்கிறதா? சமீபத்தில் எனது நண்பர் ஒருவர் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு. குடும்பத்தோடு அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விளம்பரம். அந்த வீட்டில் 3 வயது குழந்தை. அவளுக்கு அந்த விளம்பரத்தில் என்ன நடக்கிறது என்பது புரியவில்லை. அம்மா, அது என்ன விளம்பரம்? அம்மா உடனே, அது பெடிகிரி, வீட்டு வளர்ப்பு நாய்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு உணவு அம்மா. ஓ, அப்படியா? அப்படின்னா ஒரு கேள்வி கேட்கிறார் குழந்தை. அதை கேட்ட தாய் அசந்து போகிறார். அதை கேட்ட நாங்களும் ஆச்சரியப்படுகிறோம். அப்படி என்னதான் அந்த குழந்தை கேள்வி கேட்டிருக்கோம்? பெடிகிரி விளம்பரத்தை பார்த்து ஒரு குழந்தை ஒரு கேட்ட கேள்வி எல்லாரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அப்படி என்ன கேட்டிருக்கும் அந்த குழந்தை?
அப்பா கொடுத்தீங்கன்னா கேட்டு.
நாய்கள் தொலைக்காட்சியை பார்க்கிறது இல்லம்மா, அப்ப எதுக்குமா அந்த விளம்பரத்தை போய் தொலைக்காட்சியில போடுறாங்க? மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சிரிப்பு வருகிறது. ஆனால் இது ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி அல்லவா? நாம் எத்தனை முறை பார்த்திருப்போம், நமக்கு இந்த எண்ணம் தோன்றி இருக்கிறதா? இல்லையே. அப்பொழுது இந்த ஒரு குழந்தை மட்டுமல்ல, இன்றைய தலைமுறையின் பெரும்பாலான குழந்தைகளிடம் இந்த மேம்பட்ட அறிவாற்றலை நாம் காண முடிகிறது. இது மட்டுமில்லை, இந்த சூழ்நிலையில் மக்களோடு, கூட்டத்தோடு, சூழ்நிலையோடு குழந்தைகள் தங்களை இணைத்துக் கொள்வதற்கு முனைந்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் நமது இல்லத்திற்கு புதியதாக ஒரு விருந்தினர் வந்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். நாம் குழந்தையாக இருந்த போது என்ன செய்திருப்போம்? யார் இவர் அப்படின்னு கொஞ்சம் பார்ப்போம். சற்று தயக்கம் இருக்கும். என்ன பண்ணுவோம்? கிடுகிடுன்னு ஓடி போய் சமயக்கட்டில் அம்மாவோட சேலையை பிடிச்சிக்கிட்டு இருப்போம். அவர் வெளியே போகிற வரைக்கும் நான் சமயக்கட்டு விட்டு வெளியே வர மாட்டேன். இதுதான் நம்மள பெரும்பாலும் செஞ்சிருப்போம் இல்லையா? இந்த காலத்தை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த காலத்து குழந்தைங்க எப்படி இருக்கு தெரியுமா?
அதே மாதிரி என்னோட நண்பர் ஒருத்தர் வர்றாரு வீட்டுக்கு. என் மகள் 3.5 வயது. அப்பா யாருப்பா இது? அம்மா என் கூட அலுவலகத்தில் வேலை செய்கிற என்னோட நண்பர்மா. ஓ, அடிக்கடிக்கு சொல்லுவீங்களே வேலையே செய்யாம எப்போத்தாலும் போண்டே பேசிக்கிட்டு இவர் தானப்பா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மழலைகள் தங்களது தயக்கத்தை தடைத்தெறிந்து விட்டார்கள், தகர்த்தெறிந்து விட்டார்கள். சூழலோடு மக்களோடு கூட்டத்தோடு பழக ஆரம்பித்து விட்டார்கள் இந்த காலத்து குழந்தைகள். அது மட்டும் இல்ல, மின்னணு சாதனங்கள். இந்த காலத்து குழந்தைகள் மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவது மிக மிக எளிதாக புரிந்து கொள்கிறார்கள். புதுசா ஒரு அலைபேசி வாங்கி ஒரு 10 நிமிஷம் பயன்படுத்துகிற குழந்தைக்கு முன்னாடி குழந்தை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்றாருப்பா? ஓ, கவனம் நல்லா இருக்கும் அந்த இடத்துல. 10 நிமிடத்துக்கு அப்புறம் நீங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியாம அந்த அலைபேசி எடுத்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கும் என் குழந்தை எனக்கே தெரியாம என்னுடைய அலைபேசியை எடுத்து அன்லாக் பண்ணி யூடியூப் போய் அவளுக்கு தேவையான அந்த ஹனுமான் சம்பந்தமான கார்ட்டூன்களை பார்ப்பது சகஜம். இது எல்லா வீட்லையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படியாக குழந்தைகளுடைய செயலாற்றலும் அறிவாற்றலும் இன்றைய தலைமுறையில் மிக மிக மேம்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க கிட்ட சில சாதுரியமான விஷயங்களும் வளர்ந்திருக்குது. என்னுடைய மகளும் மகனும் என் மனைவியின் அலைபேசியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை. இந்த அலைபேசியை வச்சு யாரை விளையாடுறது? ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சி உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் சண்டை போட்டுக்கிறாங்க. நான் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கட்டத்துல அலைபேசியை கீழே போட்டு உடச்சே போட்டாங்க. என் மனைவி உள்ள இருந்து வரா, சமயக்கட்டிலிருந்து வரா, ஜல்லிக்கரண்டியோட வரா. யாரு உடைச்சது தெரிஞ்சு ஆகணும் எனக்கு இப்போ. ரெண்டு பேரையும் நீ போட்டியா? நான் போடலாமா? அப்ப நீ போட்டியாடா? அம்மா இல்லம்மா. ரெண்டு பேரும் சமாளிக்கிறாங்க. இவ ஒரு முடிவுக்கு வர முடியல. இவளுக்கு கோபம். ஜல்லிக்கரண்டி ஓங்குறா. என் பொண்ணு ஐயோ அடிச்சா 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 அடிச்சா, அப்பா அம்மா அடிச்சிட்டாங்கப்பா, அப்பா அம்மா அடிச்சிட்டாங்கப்பா, அப்பா அம்மா அடிச்சிட்டாங்கப்பா. அடிக்கவே இல்லை. கரண்டியை ஓங்கினதோ என் பொண்ணு என்கிட்ட வந்து அப்பா அடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு அடியை தவிர்த்து அழகா சமாளிச்சுட்டு வந்துட்டு அவதான் உடைச்சதுக்கு எனக்கு தெரியும். ஆனாலும் சமயோசிதமாக அடி வாங்காமல் தப்பிப்பதற்கு குரலை உயர்த்தி அடி வாங்கியது போல ஒரு பாவனை செய்து தப்பித்துக் கொள்ளும் திறம் தற்போதைய குழந்தைகளுக்கு சற்று மேம்பட்டு தான் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இன்றைய குழந்தைகள் பழைய தலைமுறையை ஒப்பிடும் பொழுது அறிவாற்றலிலும் செயல் ஆற்றலிலும் தங்களது திறமையிலும் புதியவைகளை புரிந்து கொள்வதிலும் புதியவர்களோடு பழகுவதிலும் மேம்பட்டு வளர்ந்து வருகிறார்கள். இது நம்மளை ஆச்சரியப்பட வைக்கும் விஷயம், சந்தோஷப்பட வைக்கும் விஷயமும் கூட. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.